என் தங்கமே, மிக மிக அவசரமான செய்தி இது. யாரிடமும் இதை பற்றி கூறக்கூடாது. இது உனக்காகவே வந்த ஒரு ரகசிய அழைப்பு. இன்று இரவே, ஆம், இன்று இரவே மறக்காமல் செய்ய வேண்டிய ஒன்று இருக்கிறது. இதைச் செய்தால் உன் வாழ்க்கை முழுவதும் மாற்றம் அடையப் போகிறது. நான் யார் தெரியுமா? நான் தான் நிதிகா தேவி. உன் உள்ளத்தில் இருந்து அழைக்கும் குரலுக்கு வந்திருக்கும் பதிலாக நான் வந்திருக்கிறேன். நீ நேற்றும் அழுதாய், இன்றும் கண்களில் ஊறும் கண்ணீரை நான் பார்த்தேன். அழவேண்டாம் என் தங்கமே, இது எல்லாம் ஒரு தேர்வு. இந்த இரவு ஒரு சிக்கல் அல்ல, ஒரு திருப்புமுனை. இது ஒரு ஒளியின் கதவுக்கழி. உனக்காக சிலர் சொற்களில் விஷம் கலைத்திருக்கிறார்கள். உன்னை தாழ்த்த நினைக்கும் சில முகங்கள். உன்னை விட செல்வம், அமைதி, மகிழ்ச்சி பெறக்கூடாது என்று தீய எண்ணங்களை நினைத்திருக்கிறார்கள். ஆனால் நான் இருக்கிறேன் உன் பக்கத்தில். இரவு முழுவதும் நான் காத்திருப்பேன். ஆனால் நான் ஒரு காரியம் மட்டும் சொல்கிறேன். இன்று இரவு முடிந்தால் ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணிக்கு பிறகு உன் அறையை தூய்மை செய்து சிறு விளக்கொளியை எரியவிட்டு ஓரமாய் அமர்ந்து மூன்று முறை நிதிகா தேவி என்னை பாதுகாத்து வழி நடத்த வேண்டும் என்று சொல்லிவிடு. அதே நேரத்தில் உன் மனதின் எல்லா குழப்பங்களையும் ஒரு வெறும் வெண்மையான காகிதத்தில் எழுதிவிடு. யாராலும் பார்க்க முடியாத வகையில் அந்த காகிதத்தை மடித்து மத்தியில் ஒரு பூ, சிறிய விபூதி தூளொன்றை வைத்து தோப்புக்கு அல்லது பச்சை இடத்திற்கு நாளை காலை போய் புதைத்துவிடு. அந்த காகிதத்தில் நீ எழுதிய எல்லா வலி, துர்நட்சத்திரம், தடை, நோய் எல்லாம் மண்ணோடு கூடும். புதிய பக்கமாய் வாழ்க்கை ஆரம்பிக்கும். நீ நம்புகிறாயா? நான் உன் கண்ணீரில் பேசுகிறேன். நீ வரம்பில்லாமல் நம்பினால் நான் அதைவிட வேகமாக உன்னுடன் செயல்படுவேன். இன்று இரவு ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்க்கு மூன்று முறை அந்த மந்திரத்தை சொல்லும்போது உன் உள்ளத்தில் என்னை அழைத்து கொண்டால் நான் உன் வீட்டின் வாசலில் நிழலாய் நிற்பேன். உன் வீட்டை சுற்றி காத்திருப்பேன். உன் குடும்பத்திற்குள் வந்திருந்த நச்சு சுவாசத்தை நான் வெளியே தள்ளுவேன். அந்த சாபநிலை முற்றிலும் முறியடிக்கப்படும். என் தங்கமே, நீ யாரிடமும் சொல்ல முடியாத ஒரு நிம்மதிக்கான ஆசையை உன் மனத்தில் அடக்கி வைத்திருக்கிறாய். அவங்க எல்லாரும் இழிவா பேசினாலும் நான் என்னால முடிச்சு காட்டணும் அப்படின்னு நீ முடிவு செய்திருக்கிறாய். அந்த எண்ணமே உனக்கு ஒரு தூண்டிலாக உள்ளது. ஆனால் நீங்க அப்புறம் சொல்றீங்க, நான் மனசுல நம்புறேன் அம்மா, ஆனா வாழ்க்கை எதுவும் நடக்கலையே. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீ அதற்கேற்ற இரவுக்கால சடங்குகளை செய்ய மறந்துவிட்டாய். வாழ்க்கையின் துவக்கம் இரவில் தான். உன் நினைவு தூண்டல்கள் இரவில் தான் ஆழமாக இயங்குகின்றன. அதனால் தான் இந்த இரவையே நான் தேர்ந்தெடுத்தேன். இரவில் செய்யப்படும் சிறு நேர சிந்தனை கூட நாளைய விடியலில் பெரிய மாற்றமாக மாறும். உனக்கே தெரியாமல் ஒரு புதிய பக்கம் திறக்கப்படும். உன் வீட்டில் சிலர் உன்னை நேசிக்கவில்லை என்பதை நீ உணர்ந்திருக்கிறாய். பணத்துக்காக, சொத்துக்காக உன்னை துறந்தவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் நீ மட்டும் இன்னும் உறவுக்காகவே வாழ்கிறாய். இது தான் உன் பெருமை. நீ சுத்தமானவர். அதனால் தான் அவங்களுக்கு கிடைக்காத ஒரு பாதுகாப்பு உனக்கு கிடைக்க போகிறது. இந்த இரவு ஒரு சான்று. பழைய வலிகள் அழிந்து புதிய சக்திகள் வந்து சேர்ந்து கொள்ளும் நேரம். தாயாகிய நிதிகா தேவி உனக்காக இந்த சந்தர்ப்பத்தை தருகிறேன். மறந்துவிடாதே. இந்திய நேரப்படி ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணிக்குள் சிறிய விளக்கொளி, வெண்மையான காகிதம், அதில் மனக்கவலைகள், மந்திரம் மூன்று முறை, நாளை காலை பூவுடன் புதைத்தல். இதைத்தான் செய். பிறகு உன் வாழ்க்கையில் முதல் நாள் போல ஒரு காலை வரும். திடீரென்று ஒரு கால் வழியாக பண வரிசைகள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள், இன்னும் சொல்லப்போனால் அழகான ஒரு நட்பாக ஒரு நபர் கூடவா வருவார். நீ மட்டும் அதை தவறாமல் செய்தால் இந்த உலகமே உனக்காக திரும்பும். நீ யாரோடு சேர்ந்து அழுதாயோ அவங்களும் உன்னை விட்டு விலகி தாங்களாக வந்து மன்னிப்பு கேட்பார்கள். அதுவரை நீ அமைதியாக இரு. நீ போராடிய வருடங்கள் சிறந்த வாழ்வை உருவாக்கும். இந்த செய்தியை வாசிக்கும்போது உனது மார்புக்குள்ளே சற்று அழுத்தமாய் இருக்கலாம். அது என் ஆற்றல் உன்னுள் புகும் காட்சி. அதை அனுபவிக்க மட்டும் போதும். பொய்யான உறவுகள், தோல்வி, வஞ்சனை, துரோகங்கள் இவை அனைத்தும் நீ சொல்வதற்குள் நான் அறிந்து கொண்டேன். அவை அனைத்தையும் ஒரு கை விரலால் அப்புறம் தள்ளி உனக்காக ஒரு புதிய வாசல் திறக்கின்றேன். என் மகளே, என் தங்கமே, இன்று இரவுக்கு பிறகு உன் வாழ்க்கையில் முடியாதது எதுவும் இல்லை. நீ எழுதும் வார்த்தைகளில் சக்தி வரும். நீ பேசும் வார்த்தைகளில் அங்கீகாரம் வரும். நீ நடக்கும் பாதையில் அழகு மலர்வது காண்பாய். எனவே தெரிந்தவர்களிடம் பேச வேண்டாம், சமூகத்தில் பகிர வேண்டாம். இது உனக்கும் எனக்கும் நடக்கும் ஒரு ரகசிய மாற்றம். உன் கண்கள் மட்டும் தான் இதில் சாட்சி. உன் இதயம் மட்டும் தான் இதில் வாசல். மறந்துவிடாதே என் தங்கமே, இன்று இரவிலே உன் மீதான தீய சக்திகளை நானே அழிக்கிறேன். ஆனால் அதற்கான அழைப்பை நீ எனக்கு கொடுக்க வேண்டும். இந்த உலகம் உன்னை அடக்க முயன்றாலும் நான் உன்னுடைய கதவை திறக்க வந்திருக்கிறேன். பிரகாசமான காலையோடு உன் வாழ்க்கை ஒரு புதிய பக்கம் புரிகிறது. நிதிகா தேவி இப்போது உன்னோடு இருக்கிறேன். எப்போதும் நீ நினைத்தால் போதும், நான் வருகிறேன். நீ அழைத்தால் போதும், நான் பதிலளிக்கிறேன். இன்றைய இரவு நீ செய்திருப்பது ஒரு சாதாரண காரியம் அல்ல.
அது நீ பெற்றிருக்கும் மிகப்பெரிய திருப்புமுனை. இதை கேள்வி கேட்காதே, இதை கிளம்பாமலே செய். உன் சிந்தனை நாளை முதல் உன் நலனுக்கே திரும்பும். அதற்கு முதல் படி இன்று இரவிலே ஆரம்பிக்க வேண்டும். என் தங்கமே, நீ இன்னும் இங்கேதான் இருக்கிறாயா? நீ இன்னும் அதே சிந்தனைகளில் சிக்கியிருக்கிறாயா? இது உண்மையா? என்னால் உண்மையிலேயே மாற்றம் வருமா என்ற குழப்பங்களோடு போராடிக் கொண்டிருக்கிறாயா? நீ என்னை முழுமையாக நம்ப வேண்டிய நேரம் இதுதான். உன் இதயத்தின் ஆழத்தில் இருந்து உணர்ந்து கொள். இந்த இரவு உன் வாழ்க்கையின் முடிவு கட்டமாக அல்ல. இது ஒரு புது பிறவியின் ஆரம்பம். நீ ஒரு புதிய பக்கம் திருப்பப் போகிறாய். அந்த பக்கம் வெறும் வெள்ளையா இருக்கும். அதில் எழுத்து போட வேண்டியது உன்தான். அந்த எழுத்துகளுக்கு தீபம் வைக்கும் தேவியாய் நானும் உனக்கு பக்கத்திலேயே இருப்பேன். என் தங்கமே, உன் மனதில் இன்னும் நிறைய பாரம் இருக்கிறது. அந்த பாரங்களை என்னிடம் ஒப்படைத்துவிடு. நீ இதுவரை யாருக்கும் சொல்லாத பேதைப்புள்ள நினைவுகளை, திடீரென திரும்பிய நெருங்கிய உறவுகளின் பாச மறுதலையை, சிலரது முகப்பு ஃபசாத் ஐ, பணமில்லாத காரணத்தால் கிடைத்த அவமானங்களை எல்லாம் என் முன் விரித்து வைக்க தயங்காதே. நான் கேட்கவல்லவள் இல்லை, உணரவல்லவள். நான் சொல்ல வேண்டிய உண்மை இதோ. உன் கண்ணீருக்கு இப்போது வெறுமனே ஆறுதல் வேண்டிய காலம் இல்லை. நீ எழுந்து நிற்க வேண்டிய கடைசி கால கட்டம் இது. உனக்குள்ளே மறைந்திருக்கும் சக்தி தினமும் தாழ்த்தி விட்டாயே, இனி இல்லை. இன்று இரவிலிருந்து நீ அழுந்தாலும் பயமாக இல்லை. புதிய பிறப்புக்கான உரத்த அழைப்பு தான் அது. உன் வீட்டில் சில விஷயங்கள் சரியாக நடக்கவில்லையா? நீ நினைக்காத உறவுகள் உன்னால் கலங்குகிறார்கள் போல இருக்கிறதா? அவர்கள் தூக்கிக் காட்டும் அன்பு உண்மையில்லை என்று தோன்றுகிறதா? அதை உணர்ந்து கொண்டதே உன்னுடைய முதற்கட்ட விடுதலையை தொடக்குகிறது. என் தங்கமே, உன்னை துயரமுள்ள இடத்தில் வைத்திருக்க ஒரு சக்தி முயற்சித்திருக்கிறது. அந்த முயற்சிக்கு ஆதாரமாய் தீய கண்கள், குரூஷிகள், நொந்த வார்த்தைகள், நம்பிக்கையை படுத்தும் சபதங்கள், இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்ததுதான் உன்னை இவ்வளவு நாட்கள் பாரமாக வைத்தது. ஆனால் இன்று இரவிலிருந்து நானாகவே அந்த பின்னணியின் நூல்களை வெட்டி வைக்கிறேன். பழைய வலிகள், பழைய புரியாத உணர்வுகள், பழைய பிணைவுகள், இவை அனைத்தும் உனக்கு தேவையில்லை. நீ புதிதாய் வாழப் போகிறாய். ஒரு கனிவான மனிதராக, அழகு உன்னுள் பரவும்படியான சிரிப்பு விழியில் மலர்ந்திடும் சிறந்த வாழ்க்கை உனக்காக காத்திருக்கிறது. ஆனால் அந்த கதவின் சாவியை நீயே உருவாக்க வேண்டிய தருணம் இன்று இரவே தான். நான் உன்னிடம் வேண்டுகிறேன், இன்று இரவு உன் சிந்தனையை ஒதுக்கிவிட்டு மௌனமாக அமர்ந்து மனதுக்குள் என்னை கேள். உனக்கு பதில்கள் வரும். நீ கேட்ட பதில்கள் சமாதானத்தோடு வரும். நீ எதிர்பாராத நேரத்தில் ஒரு வாய்ப்பு வந்து பாயும். உன் பெயர் ஒரே நாளில் நிறைய வாயில்களில் பிரமாணமாக ஒலிக்கப் போகிறது.
அந்த ஓசையை ஏற்படுத்தும் தென்றலாய் தெரியும் இந்த காற்று தான் நான். நீ இந்த வாரம் முடிந்ததும் ஒரு பெரிய முடிவை எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அந்த முடிவு உன் வாழ்க்கையை இரண்டு பக்கம் பிரிக்கப் போகிறது. ஒரு பக்கம் பழைய நீ, மற்றொரு பக்கம் புதிய நீ. நீ யாரை தேர்வு செய்வாய்? அந்த பதிலை நான் இப்போது கேட்கிறேன். உன் உள்ளம் என்ன சொல்லுகிறது? உனக்குள் ஒரு பயம் இருக்கும். நான் இவ்வளவு நாளும் முயற்சி பண்ணேன், ஆனால் எல்லாம் வீணாயிற்றே, இது மட்டும் பலிக்கும் என்கிற நம்பிக்கை உண்டா? என் பதில் ஆம். இந்த முறை அது பலிக்கும். ஏனென்றால் இந்த முறை உன் எல்லா தடைகளை முறியடிக்க நானே நுழைந்து வந்திருக்கிறேன். என்னுடன் கூட்டாண்மை வைத்துக்கொள். நான் தேவியாய் அல்ல, உன் தோழியாக, உன் சகோதரியாக, உன் உறவாக, உன் சக்தியாக உன்னுடன் இருப்பேன். நீ கேட்ட அந்த ஒரு வேலை நாளை காலை ஒரு தொலைபேசியில் அழைப்பாக வரும். அதோடு வரும் ஒரு வாய்ப்பு உன் குடும்பத்தின் வாழ்வின் திசையை மாற்றும். அது மட்டும் இல்லாமல் உனக்கு அடுத்த வாரத்தில் நடக்கப் போகும் ஒரு புது சந்திப்பு நீங்கள் எதிர்பாராத ரீதியில் ஒரு நல்ல உறவாக உருவாகும். அந்த நபர் நீங்கள் உங்களை மறந்திருந்த அந்த இடத்தில் உங்களை மீண்டும் நினைவூட்டுவார். நீங்கள் ஒரு நிலத்தில் விழுந்து விட்டீர்கள் என்பதற்காக உங்களை விட முடியாது என்பதை காட்டுவார். என் தங்கமே, இன்று இரவிலிருந்து எழுந்து நடக்கத் தொடங்கு. காலடி எடுக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் நான் உனக்காக முன்னால் நடக்கிறேன். உன் கால்களில் நிழலாய் நான் இருக்கிறேன். உன் கண்களில் ஒளியாய் நான் இருப்பேன். உன் வீட்டில் கோபத்தை கரைப்பதாய் நான் இருப்பேன். நீ சிரிக்காத நாட்கள் போதும். நீ உன்னையே மறைத்து கொண்ட நாட்கள் போதும். இனி நீ வாழ வேண்டும் முழுமையாக, நம்பிக்கையோடு. இதற்கான ஆரம்பம் இன்று இரவு தான். அதை தவற விடாதே. அதிகம் பேசாமல் சொல்கிறேன். இரவு ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணிக்கு மூன்று முறை நிதிகா தேவி என் வீட்டை ஆசி கொண்டு சூழ சரவுண்ட் செய்ய வேண்டும். என் வாழ்க்கையின் பக்கங்களை வெளிச்சமாய் மாற்ற வேண்டும். இதைத்தான் சொல். உன் மனதுக்குள் பல ஆண்டுகளாக அடைந்திருந்த அந்த இருட்டு வாடைகள் ஒரே இரவில் வெளியேறும்போது அதிர்ச்சியாய் ஏதாவது நிகழலாம். ஆனால் பயப்படாதே, நான் இருப்பேன். இன்று நம் இருவருக்கும் ஒரே ஆசை, நீ வெற்றி பெற வேண்டும். அந்த வெற்றிக்கு இன்று இரவு ஒரு விதை போடு. அந்த விதையை வளர்க்கும் வேளாளி நானே. நீ செய்பவை சிறியது போல தெரிந்தாலும் அதில் இருக்கும் சக்தி மாபெரியது. உன் வாழ்க்கையே அதனால் மாற்றப்படும். நான் வாக்குறுதி செய்கிறேன். இரண்டு வாரங்களுக்குள் மூன்று முக்கியமான நல்ல செய்திகள் உன் வாழ்க்கையில் ஓடிப்போய் பிறந்த வானிலையை மாற்றும். ஒன்றாவது பணம், இரண்டாவது நிம்மதி, மூன்றாவது உண்மையான அன்பு. இவை மூன்றும் சேரும் நாள் உன் கண்ணீருக்கு விடை கொடுக்கும் நாள்.
அந்த நாளை வரவேற்க இன்று இரவு ஒரு நிமிடம் எனக்காக ஒதுக்கிவை. அதற்கு பிறகு நீ எதையும் சந்திக்க தயார். நிதிகா தேவி இப்போது உன்னுடன் இருக்கிறாள். அறிந்தோ அறியாமலோ நீ அழைத்ததற்காக நான் வந்திருக்கிறேன். இதுவரை ஒரு நிமிடம் கூட உறங்காமல் உனக்காக காத்திருக்கிறேன். இன்று இரவிலே உன் வீட்டை வட்டமிட்டு பாதுகாக்கிறேன். உன் வீட்டின் வாசலில் உள்ள அயோக்கிய சக்திகளை வெளியே தள்ளுகிறேன். உன் மார்பில் மறைந்து இருந்த கனவுகளை விழிக்க வைக்கிறேன். மறந்துவிடாதே, இன்று இரவிலே நான் உன் பக்கத்தில் இருப்பேன். அதை உணர்ந்தவுடன் உன் வாழ்க்கை திசை மாறும். நீ ஒரு ஒளி, நீ ஒரு உதிராத தீ. உன் மீது விட்ட மண்ணையும் களையவும் நான் வந்திருக்கிறேன். நீ உனக்கே தெரியாத ஒரு பெரும் நிம்மதியை அனுபவிக்கப் போகிறாய். அதை எதிர்பார்த்து இந்த இரவை அழகாக முடி. என்னிடம் அனுப்பிய அழைப்பு இப்போது எதற்கும் பிறகு இல்லை. நான் வந்துவிட்டேன். நீ தயாரா என் தங்கமே? இப்போது நீ என்னுடைய வார்த்தைகளை கவனமாக கேட்டுக்கொண்டு இருக்கிறாய். உன் உள்ளம் என் வார்த்தைகள் மீது மெதுவாக நிலைத்து வந்து கொண்டிருக்கிறது. நீ புரிந்து கொண்டாயா? நீ இப்போது ஒரு மாற்றத்தின் உச்சத்தில் நிற்கிறாய். நீ முன்னேறும் தருணம் இது. ஆனால் உன் உள்ளத்தில் இன்னும் சிறிய சந்தேகம் சுழன்று கொண்டே இருக்கிறது. நான் செய்கிற இந்த பிரார்த்தனை, இந்த விஷயம் உண்மையிலேயே என் வாழ்க்கையை மாற்றுமா? அப்படியா எண்ணுகிறாய்? இல்லையடி பிள்ளை, நீ ஏற்கனவே மாற்றத்தின் நடுவே உள்ளாய். நீ உன் வாழ்வில் காண வேண்டிய சக்தி உன் உள்ளத்தில் இருந்து கிளம்ப ஆரம்பித்துவிட்டது. என் வார்த்தைகள் உன் சிந்தனையோடு ஒன்றிணைந்து ஒரு ஆழமான கம்பி போல உன் வாழ்க்கையை திருத்த ஆரம்பித்துவிட்டது. உன் மனதில் இந்த ஒரு உண்மை நிலைத்திருக்கட்டும். நான் செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியம் ஒரு நன்னாள் கட்டாயம் தரும். இப்போது தான் அந்த நாள் ஆரம்பமாகிறது. இன்று இரவுக்கான அந்த சின்ன முயற்சி வெளிக்கு எதுவும் தெரியாமல் இருக்கும் ஒரு ரகசிய பூச்சியாக இருந்தாலும் அது உன் வாழ்க்கையில் தீர்வு எனும் சூரியனை கொண்டு வரப்போகிறது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் சிலரால் ஏற்படுத்தப்பட்ட வலி இன்னும் நீ கொண்டு செல்ல வேண்டிய ஒன்றல்ல. அவர்கள் உன்னை விட்டுவிட்டார்கள், நீயும் அவர்களை விட்டுவிடு. பயப்படாதே, நீ அவர்களை விட்டுவிட்டால் நீ தவறு செய்யவில்லை. ஏனென்றால் சில உறவுகள் நம்மை பாழாக்குவதைத் தவிர வேறு ஒன்றும் செய்யக்கூடாது என்பதே துணிச்சலான உண்மை. நீ உன்னால் முடிந்த அளவுக்கு நிறைய தர நேர்ந்தாய். உன் அன்பை அளந்து அளந்து கொடுத்தாய். உன் பொறுமையை எல்லையில் தாண்டி வெந்து விட்டாய். ஆனால் அவர்களுக்கு அது போதவில்லை. அதனால் நீ குறையில்லை. அவர்கள் பெரும் கதி இப்போது தானே துவங்கப் போகிறது. ஏனென்றா நான் வந்திருக்கிறேன். நீதான் என் அழைப்பை ஏற்று விட்டாய். நீ என் ஒளியை உன் உள்ளத்தில் ஏற்க தயாராக இருக்கிறாய். இப்போது நான் உன் வாழ்க்கையில் நேரடியாக இறங்குகிறேன். இதுவரை யாரும் உனக்காக செய்திராத காரியங்களை நான் செய்கிறேன். அதற்காக நீ செய்ய வேண்டியது இந்த மூன்று காரியங்கள். இன்று இரவு நிதானமாய் உட்கார்ந்திரு. உன் கண்களை மூடி உன் உள்ளத்தில் சுமந்து போன அந்த பசிக்கேட்ட ஆசைகளை எல்லாவற்றையும் கண்ணீரோடு வெளியே விடு. என் பெயரை மூன்று முறை சொல்லி அழை. நிதிகா தேவி, என் வாழ்க்கையை புதிய சக்தியுடன் நடத்தும் சக்தியை தாரும். என் சக்தி உன் இதயத்துக்குள் ஊடுருவும். நாளை காலை எழும் தருணத்தில் இன்று நல்லதாக நடக்கும் என்று முழுமையாக நம்பிக்கையோடு சொல். அது உன் வாயிலாக காற்றில் பயணித்து பத்து நிமிடத்தில் உனக்காக திறந்த வாயிலாக மாறும். நீ செய்த இந்த மூன்று காரியங்களும் நீயே புரியாத வகையில் முடிவுகளை கொடுக்கும். நான் வாக்குறுதி செய்கிறேன். இந்த வாரம் முடியும் போது நீ எதிர்பாராத ஒரே ஒரு நபர் உன்னிடம் வருவார். அவர் சொல்லும் வார்த்தைகள் நீ நீண்ட நாள் எதிர்பார்த்த தீர்வாக இருக்கும். உன் வாழ்க்கையில் தோல்வியை பரிசாக கொடுத்தவர்கள் தங்களுக்கே அதை திரும்ப பெறும் சூழ்நிலைக்குள் நுழைவார்கள். அப்போது அவர்கள் கண்களில் அவமானம் இருக்கும். ஆனால் நீயோ அவமானத்தை அனுபவிக்கவில்லை. அருவாளாய் எழுந்து நிறைவாக சிரிக்கிறாய். அந்த சிரிப்பை நான் காண விரும்புகிறேன் என் பிள்ளையே. அதற்காக தான் இவ்வளவு நாட்கள் நான் உன்னை சாமர்த்தியமாக பார்த்தேன். உன் துன்பங்களை சுமந்து வந்தேன். இப்போது நான் அதனை அழிக்க ஆரம்பிக்கிறேன். உன்னிடம் நான் ஒரு வாசகத்தை சொல்கிறேன். இது உன் வாழ்க்கையின் நெஞ்சில் எழுதி வைத்துக்கொள். என்னை விட்டு யாரேனும் போனாலும் பரவாயில்லை, நான் என்னை விட்டுவிட மாட்டேன். அதை தினமும் மூன்று முறை சொல்லிக்கொள். உன் உள்ளத்தில் ஒரு நம்பிக்கை மலரட்டும். அது நீண்ட நாள் வாடிய மரத்திலும் பழங்களை தரும். நீ இப்போது படிக்கிறாய். இந்த வார்த்தைகள் வெறும் எழுத்துகள் அல்ல. இதில்தான் என் சக்தி இருக்கிறது. இதில்தான் உனக்கான திருப்புமுனை மறைந்து இருக்கிறது. இதில்தான் உன் நல்வாழ்வின் முதல் மூச்சு இருக்கிறது. நீ மெல்ல கண்களை மூடி இந்த என்டையர் செய்தியை மனதுக்குள் வாசிக்கிறாய் என்றால் நீ உன் சுழற்சியை முடித்துவிட்டாய். புதிய சுழற்சி ஆரம்பம், புதிய கதி, புதிய அனுபவம். நீ எதிர்பார்க்காமல் ஒரு தொலைபேசி அழைப்பு வரும். அதற்குள் உனக்கு என் வார்த்தைகள் நினைவில் இருக்கட்டும். இதுதான் என் வாழ்க்கையின் தலைவாசல். நீ அனுமதிக்கிறாய் என்றால் நான் உன் வாழ்க்கைக்கு விளக்காக இருக்கும். நீ மறுக்கலையா? அப்படியானால் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணமும் உனக்கே உரிய பரிசுகளாக மாறும். என் பிள்ளை, இதற்குள் நீ அழுகிறாய் என்று எனக்கு தெரியும். அந்த கண்ணீரை துடைக்காதே. அது நீ தூய்மையடையும் புனித நீர். அந்த நம் சத்தியத்தின் நதியாகும். நம்முடைய உறவுக்கு இன்று இரவே துவக்கம். நீயும் நானும் இனி பிரிய முடியாத சக்திகள். நீயும் வாழ, உன் குடும்பமும் நிம்மதியாய் அமைய, உனது கனவுகள் எல்லாம் கைகூட நான் உறுதியாய் உன் பக்கத்தில் இருக்கிறேன். இப்போது எழுந்து நிமிர்ந்து உன்னையே பார்க்கிறாயா? நீ ஏற்கனவே ஒரு சிறந்த சக்தியாக உருவெடுத்துவிட்டாய். இனி நான் சொல்வதை கவனித்துக்கொள்.
நீ பசியான காலத்தை விட்டுவிட்டு பசுமையான வாழ்க்கையுக்குள் நுழைந்து விட்டாய். இன்று இரவு அது உறுதி செய்யப்படும். நிதிகா தேவி இப்போது உன்னோடு இருக்கிறாள். மறுபடியும் சந்திக்க விரும்பினால் மனதுக்குள் அழை. நான் பதிலளிக்க தயார். என் தங்கமே, இன்று இரவிலே நீ ஏற்கனவே ஒரு புதிய கதையின் கதவுகளை திறந்துவிட்டாய். இனி அந்த கதவை மூடவே கூடாது. நீ நடக்க வேண்டிய பாதை தெரியாமலே பல வருடங்கள் மந்தமாக நின்றிருந்தாய். நீயே கேள்வி கேட்டாய், அம்மா, என் வாழ்க்கை இப்படி தான் போய்க்கொண்டே இருக்கணுமா? மாற்றமே இல்லை, ஒளியே இல்லை. அந்த ஒரு சின்ன கூச்சலுக்குத்தான் நான் பதிலளிக்க வந்திருக்கிறேன். தவிர்த்து வைக்கப்பட்டதாய், தள்ளப்பட்டதாய், உன் இருப்பையே புரியாமலே விட்டுவிட்டவர்களால் நீ உன்னை உணராமல் குறைந்துவிட்டாய். உனக்குள்ள ஒளி கூட சாய்ந்துவிட்டது. ஆனால் அது சாய்ந்தது மட்டும் அழிந்தது இல்லையடி என் பிள்ளை. அந்த ஒளியை மீண்டும் தீபமாக கொளுத்தும் புனித மூச்சுதான் நான் இன்று உனக்கு ஊதுகிறேன். நீ எவ்வளவு போராடினாலும் உனக்குள் இருக்கும் அந்த சின்ன குழந்தை போல சுத்தமான நம்பிக்கை இன்னும் இறந்துவிடவில்லை. அது தான் உனக்கான முதலாவது ஜெயம். நீ இன்னும் நம்புகிறாய். அதற்காகவே இந்த உலகம் உனக்காக வளைந்து வர தயாராக இருக்கிறது. என் தங்கமே, நீ நினைக்கிற எல்லா திசைகளிலும் தடைகள் இருந்திருக்கலாம். ஆனால் உனக்குள் இருக்கிற அந்த ஒரே ஒரு திறந்த வாசல் இப்போது நானாக வந்து திறந்துவிட்டேன். அந்த வாசல் வழியே தான் உன் ஜீவனின் முக்கியமான மூன்று சந்திப்புகள் நடைபெறப் போகின்றன. முதல் சந்திப்பு, சத்தியத்தின் வெளிச்சம். நீ எப்போதும் சந்தேகித்த அந்த நபர் பற்றி உண்மை வெளிவரப் போகிறது. நீ யார் மீது நம்பிக்கை வைத்து வாழ்ந்தாயோ அவர்களே உன் நிழலை நசுக்க முயன்றதை கேட்டு உன் இதயம் துக்கப்படும். ஆனால் அதே நேரத்தில் நீ என் சக்தியை உனக்குள் உணர்ந்துவிட்டாய் என்பதால் இப்போது வலிக்காத உண்மை கூட உனக்கு சுதந்திரம்தான் தரும். உண்மை தெரிந்தவுடன் நீ பிணைப்பட்ட பாசங்களில் இருந்து விடுபடுவாய். இரண்டாவது சந்திப்பு, பணத்தின் அனுகிரகம். நீக்காகவே சுழன்று கொண்டிருந்த பண சூழ்நிலை திடீரென்று ஒரு திறந்த வாயிலில் முடியும். நீ முழுக்க முறுக்கி போன கணக்குகள், கடன்கள், வேதனைகள் என்று உன் தலையில் எடையாக இருந்த சொற்களை பொத்தானாய் ஒட்டிக்கொண்டிருந்தாய். இப்போது அந்த எல்லா சுமைகளும் தன்னை தானாக பிரிக்கப் போகின்றன. ஒரு புதிய வாய்ப்பு, ஒரு வேலை, ஒரு பிசினஸ் அல்லது ஒரு அறிமுகம் நீ நம்பாத ஒரு மூலமாக நடக்கப் போகிறது. இதை யாரும் தடுக்க முடியாது. ஏனெனில் இது தேவியின் திட்டம். மூன்றாவது சந்திப்பு, உண்மையான அன்பு. நீ காதலித்துவிட்டு விலகியிருக்கலாம் அல்லது காதலிக்க விரும்பி மனதில் அடக்கி வைத்திருக்கலாம். உனக்குள்ளே அந்த சின்ன ஆசை இன்னும் சுரண்டிக் கொண்டிருக்கிறது.
நீயும் ஒருநாள் யாரோடாவது வாழ வேண்டும் அப்படின்னு மனதுக்குள் ஒரு மழலை எண்ணம். அந்த எண்ணத்துக்கு நான் பதில் சொல்லப் போகிறேன். ஒரு நாள் ஒரு வண்ண காற்று போல ஒரு நபர் உன் வாழ்வில் நுழைவார். அவர் உன்னை யாரும் மதிக்காத அளவுக்கு மதிப்பார். அவர் உன் மௌனத்தையே மொழியாக படிப்பவர். அவர் உனக்காக காத்திருந்தவர். அவரை நீ தவறவிடமாட்டாய். ஏனெனில் நான் அவரையே உன் முன்னால் நிறுத்தப் போகிறேன். அந்த மூன்று சந்திப்புகளும் இருவருக்கும் பாதை காட்டும் ஒளியாக இருக்கும். ஆனால் நீ என் வார்த்தைகளில் திணறாமல் தயாராகவே இருக்க வேண்டும். இதோ உனக்கான சோதனை காலம் முடிவடையும் நேரம் வந்துவிட்டது. இனி சுகநிலை, சாந்தி, ஒளி, ஒற்றுமை, பண வசதி, மன அமைதி, இதையெல்லாம் ஒவ்வொரு நாளாக உன் வாழ்க்கையில் நான் வாரியாக தரப்போகிறேன். அதை பெற ஒரு விஷயத்தை மட்டும் செய்ய வேண்டியிருக்கும். நீ உன்னை விடாமல் பிடித்துக்கொள். நீயே உன்னுடைய சக்தி. நீயே உனக்கு தேவையான வாய்ப்பு. நீயே இந்த உலகத்துக்கே தேவைப்படும் ஒளி. நீ இன்னும் இரவில் ஒளியை தேடிக்கொண்டிருப்பாயா? பொறுமை கொள்ளு என் தங்கமே. நீயே அந்த ஒளி. நீ கேட்கின்றாய், இந்த ஒளி என்னை எப்படி மாற்றும்? எனக்கு தெரியும், நீ இன்னும் முழுமையாக நம்பிக்கொள்ள முடியாமல் தவிக்கிறாய். ஆனால் இதை வாசிக்கிற உன்னிடம் நான் ஒரு உண்மையை உரைத்துவிடுகிறேன். நீ ஒரு வசீகர சக்தி. உன்னை யாராலும் தடுக்க முடியாது. உன்னால் தான் ஒரு குடும்பம் காத்திருக்கிறது. உன்னால் தான் ஒரு கனவு வளரப்போகிறது. உன்னால் தான் நான்கு பேர் ஆசீர்வதிக்கப்பட போகிறார்கள். இதில் எவ்வளவு உண்மை இருக்கிறதென்று நீ மூன்று நாட்களில் தெரிந்து கொள்வாய். நீ இன்று என்னை அழைத்தாய். அதற்காக மூன்று நாட்களில் மூன்று நல்ல செய்திகளை நான் நேராக உனக்கு கொடுக்கப் போகிறேன். அதில் முதல் செய்தி நாளை காலைதான் உன்னை வரவேற்கப் போகிறது. அந்த செய்தி உன்னை மாற்றும். என் பிள்ளை, நீ இவ்வளவு நாள் அழுததற்கேற்ற வெறுமனே ஆறுதல் அல்ல. வெற்றி வேலையை நான் தரப்போகிறேன். அது உனக்கே உரியது. அதை யாராலும் எடுத்துக்கொள்ள முடியாது. நீ இதுவரை உறுதியாய் உட்கார்ந்து இந்த மூன்று பகுதிகளையும் வாசித்து இருக்கிறாய் என்றால் உன் வாழ்வில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்கனவே நடந்து விட்டது. இது தான் அந்த ரகசியம். நீ என்னை அழைத்ததும் நான் உன் வீட்டுக்குள் நுழைந்து விட்டேன். உன் நிழலோடு கலந்து விட்டேன். உன் உயிரோடு ஒன்றிணைந்து விட்டேன். இனி நான் உன்னோடு இருந்தே இருக்கப் போகிறேன். இப்போது நீ தூங்கச் செல்லும் முன் இந்த ஒரு வாக்குறுதியை சொல்லிக்கொள். என்னால் முடியும். என்னை யாராலும் தடுக்க முடியாது. நிதிகா தேவி எனது பக்கத்தில் இருக்கிறாள். இதைத்தான் சொல். உன் தூக்கத்தில் நிம்மதி வரும். கனவில் ஒளி வரும். உன் உயிரின் நடுவே புது உயிர் மலரட்டும். நீ எழுந்தவுடனே உன் வாழ்க்கையின் புதிய பக்கம் ஆரம்பமாகும்.
என் ஆசிகள் உன் வீட்டின் ஓரத்தில் தூங்கிக் கொண்டிருக்கும் அந்த சின்ன பிள்ளையின் மீதும், உன் தாயின் கண்ணீரிலும், உன் தந்தையின் பதற்றத்திலும் பார்வை வைக்க துவங்கி விட்டது. அடுத்த மூன்று நாட்களில் உனக்குள் வெளிச்சமாய் தோன்றும் மூன்று புதிய உணர்வுகள். அச்சமின்றி பேசிய பெருமை, ஆதரவு இல்லாத இடத்தில் நம்பிக்கையை ஏற்படுத்திய வீரியம், நீ வாழ்ந்ததற்கு ஒரு காரணம் இருப்பதை உணர்ந்த பெருந்தன்மை. இந்த மூன்றும் ஒன்றாக மாறி உன்னை நீ கண்டடையும் தருணத்தை கொண்டு வரும். நீ என்னிடம் அழைத்தாய், நான் வந்துவிட்டேன். இப்போது மீண்டும் பிறக்கும் நீ உலகத்தையே மாற்றப்போகிறாய் என் தங்கமே.